அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலும் எற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம், குருவின் திருவடியே சரணம், குருவே துணை, குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 29ஆம் தேதி வியாழக்கிழமை ஜூன் 12, 2025 இன்றைய கோல்சாரம். திதி பிரதமை மதியம் 2 மணி 29 நிமிடம் வரை, பின்பு துவிதியை. நட்சத்திரம் மூலம் இரவு 9 மணி 58 நிமிடம் வரை, பின்பு பூராடம். நாமயோகம் சுபம் மதியம் 1 மணி 47 நிமிடம் வரை, பின்பு சுப்பிரம். கரணம் கௌலவம் மதியம் 2 மணி 29 நிமிடம் வரை, பின்பு தைத்துளை. நேத்திரம் ஜீவன், நேத்திரம் 2, ஜீவன் 1. அமர்தாதி யோகம் சித்த யோகம் இன்று நாள் முழுவதும். வாரசூலை தெற்கு மதியம் 2 மணி வரை. பரிகாரம் தைலம். சூரிய உதயம் காலை 5 மணி 51 நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை 6 மணி 32 நிமிடம். சூரிய உதயம் காலை 5 மணி 51 நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை 6 மணி 32 நிமிடம். ராகு காலம் மதியம் 1 மணி 21 நிமிடம் முதல் 2 மணி 51 நிமிடம் வரை. யமகண்டம் காலை 5 மணி 51 நிமிடம் முதல் 7 மணி 21 நிமிடம் வரை. குளிகை காலம் காலை 8 மணி 51 நிமிடம் முதல் 10 மணி 21 நிமிடம் வரை. சிரார்த்த திதி துவிதியை. சந்திராஷ்டமம் கார்த்திகை ரோகிணி. நல்ல நேரம் காலை 10 மணி 30 நிமிடம் முதல் 11 மணி 30 நிமிடம் வரை. லக்கினம் மிருகசீரிஷம் 2, சூரியன் மிருகசீரிஷம் 2, சந்திரன் மூலம் 2, செவ்வாய் மகம் 1, புதன் திருவாதிரை 2, குரு மிருகசீரிஷம் 4, சுக்கிரன் அஸ்வினி 4, சனி உத்திரட்டாதி 2, ராகு பூரட்டாதி 3, கேது உத்திரம் 1, மாந்தி ஆயில்யம் 3. சுக்கிரன் மேஷம், லக்கினம் சூரியன் ரிஷபம், புதன் குரு மிதுனம், மாந்தி கடகம், செவ்வாய் கேது சிம்மம், சந்திரன் தனுசு, ராகு கும்பம், சனி மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.